الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلينظر الإنسان إلى طعامه. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 26ஆம் நாளுடைய தராவீகை நிறைவு செய்துவிட்டு 29.5 ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகிலே ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரமலானுடைய எஞ்சிய நாட்களிலும் முழுமையாக இபாதத் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் நற்கிருபை செய்தருள்வானாக. அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் ஓதப்பட்ட வசனங்களிலே ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்துகிறான். மறுமை நாளை பற்றி பல இடங்களிலே பேசியிருக்கிறார். தன்னுடைய குதிரத்தை, வல்லமையை வெளிப்படுத்துவது மனிதனுக்கு அவன் உணவளிக்கிற விதத்தை சொல்லி அதன் மூலமாக புரிய வைக்கிறான். ஒரு 9 வசனங்கள் தொடர்ந்து வருகிறது. 80வது அத்தியாயத்திலே 24வது வசனத்திலிருந்து ஒரு 9 வசனங்கள் தொடர்ந்து வருகிறது. அல்லாஹ் கேட்கிறான், ஃபல் யன்துரில் இன்சானு இலா தஆமி. மனிதன் அவன் எப்படி சாப்பிடுகிறான் என்பதை அவன் சிந்தித்து பார்க்கட்டும். பசிக்குது, நம்ம சாப்பிட்றோம், சாப்பாடு வந்துடுது, சாப்பிட்றோம். ஆனால் இந்த சாப்பாடு, இந்த உணவு வர்றதுக்கு எவ்வளோ பெரிய வேலைகளை ரப்புல் ஆலமீன் செய்கிறான் என்பதை சிந்திக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். கடலிலே இருந்து நீராவியின் மூலமாக நீர் மேலே உறிஞ்சப்பட்டு மேகக்கூட்டங்களாக மாறி பிறகு அது மழையாக இனிப்பு நீராக கீழே விழுகிறது. உப்பு நீரை எடுத்து ரப்புல் ஆலமீன் மழை நீராக பொழிவிக்கிறான். பூமியிலே விவசாயி மண்ணுக்குள்ளே வித்துக்களை தூவி வைக்கிறான். இருட்டான பகுதியிலே அந்த விதைகள் கிடக்கிறது. வானத்திலே இருந்து மழை பொழிகிற போது, நீர் பாய்ச்சப்படுகிற போது அது அந்த வித்துக்கள் வெடித்து அதன் மூலமாக இலைகள் வெளிப்பட்டு அது செடியாக மாறி பல்வேறு தானியங்களை கனி வகைகளை தருகிறது. அன்னா சபபுனல் மா அசப்பா சும்ம ஷகக்னல் அர்த ஷக்கா. வானத்திலே இருந்து மழைகளை நாம் தான் பொழிவித்தோம், பிறகு பூமியிலே கிடக்கக்கூடிய வித்துக்களை நாம் தான் பிளக்கச் செய்தோம். அதை போய் யாரும் உட்கார்ந்து பிளக்க முடியாது. ரப்புல் ஆலமீன் அந்த வசனங்களிலே தொடர்ந்து சொல்கிறான், உங்களுக்கு தேவையான கனிகளை உணவுகளை நாம் கொடுத்திருக்கிறோம், இதை கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா என்று நம்முடைய சிந்தனையை அல்லாஹ் தட்டி எழுப்புகிறான். இந்த ஒரு விஷயத்தை யோசித்தாலே அல்லாஹுடைய குதிரத், அல்லாஹுடைய வல்லமை, அடியார்களின் மீது உயிரினங்களின் மீது அவன் எவ்வளவு கருணை உள்ளவனாக இருக்கிறான், அவனுக்கு நாம் எவ்வாறு நன்றி செலுத்த வேண்டும் என்பது மிக தெளிவாக நமக்கு புரிய வருகிறது. அதே போன்று அதே 80வது அத்தியாயத்திலே 37வது வசனத்தில் மறுமை நாளை பற்றி அல்லாஹ் ஒரு செய்தி சொல்கிறான். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளில் மஹ்ஷர் பெருவெளியில் அவங்க அவங்க கபரில் இருந்து எப்படி எந்திரிச்சு வருவாங்க, எல்லாத்தையும் எல்லாம் நிப்பாட்டி இருப்பான், அந்த காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு நபி அவங்க வர்ணிச்சாங்க. சஹீஹுல் புகாரியில் சஹீஹுல் முஸ்லீமில் இந்த செய்தி வருது. எல்லா மனிதர்களும் நிர்வாணமாக எழுந்து நிற்பார்கள். ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருமே நிர்வாணமாக நிற்பாங்க. அதே மாதிரி கால்களில் செருப்பு அணியாமல் நிற்பாங்க. ஆண்கள் ஹத்னா செய்யப்படாத நிலையில் நிற்பாங்க. இப்போ சுருக்கமாக சொன்னால் பிறந்த மேனியாக அப்படி நிற்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வர்ணனையை சொல்லிக்கிட்டே வந்தப்போ ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்டாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒவ்வொருத்தரும் இன்னொருத்தருடைய மறைவிடத்தை பார்க்குற மாதிரிலாம் இருக்கும், அது எப்படி சாத்தியப்படும், எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா கேட்ட உடனே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 37வது வசனத்தை ஓதி காட்டுறாங்க. லிக்குல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனுன் யுக்னீஹ். அந்த நாளையில் ஒவ்வொருவரும் நம்ம பொழப்பு என்னவாகுமோ என்று அவன் கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பானே தவிர அடுத்தவனுடைய மறைவிடத்தை பார்க்குறதுக்கு அவனுக்கு எங்கே நேரம் இருக்கும், சிந்திக்கிறதுக்கு வேலை இருக்கும் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மறுமையினுடைய அமளி துமளிகளும் அல்லாஹுடைய தண்டனையும் நமக்கு கிடைத்து விடுமோ என்ற அச்சத்திலே ஒவ்வொருவரும் தன்னை பற்றித்தான் நினைப்பார்களே தவிர அடுத்தவர்களை பற்றி எப்படி யோசிப்பார்கள் என்பதை ஒரே ஒரு சின்ன வசனத்தில் ரப்புல் ஆலமீன் அழகாக சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நேரங்களிலும் மறுமையினுடைய நிலைகளை நாம் யோசித்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த வசனம் நமக்கு படிப்பினையாக தந்து கொண்டிருக்கிறது.
அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லித்தந்த விஷயங்களை சிந்திப்பதற்கும் செயல்படுவதற்கும் ரப்புல் ஆலமீன் நமக்கு நற்கிருபை செய்வானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஸின.